ராகுல் காந்தி விரைவில் பிரதமர் ஆவார். நெல்லையில் ராபர்ட் புரூஸ் எம்பி பேச்சு. இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளரும் திருநெல்வேலி நாடாளுமன்ற உறுப்பினருமான ராபர்ட் புரூஸ் அவர்கள் இன்று காலை நெல்லை ரயில் மூலம் நெல்லைக்கு வருகை தந்தார். தொடர்ந்து அவர் காமராஜர் சிலை, அம்பேத்கர் சிலை, அண்ணா சிலை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை, மகாத்மா காந்தி சிலை, வ.உ. சிதம்பரனார் சிலை, செல்லப்பாண்டியன் சிலை, அழகு முத்துக்கோன் சிலை, ஒண்டிவீரன் சிலை ஆகிய சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். முன்னதாக வண்ணார்பேட்டையில் உள்ள காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்திற்கு அவர் வருகை தந்து சங்கரபாண்டியன் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அவர் பெருந்தலைவர் காமராஜர், அன்னை இந்திரா காந்தி ஆகியோரது சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில் அவர் பேசினார். அப்பொழுது அவர் ராகுல் காந்தியை எள்ளி நகையாடியவர்கள் தற்பொழுது அவரை பார்த்து பயந்து ஓடுகின்றனர். பாராளுமன்றத்தில் பேசாத பிரதமர் முதல் முறையாக தற்போது பேசுகிறார். அநேகமாக ஓராண்டுக்குள் ராகுல் காந்தி பிரதமராக வருவார். அதற்கான சூழலும் ஏற்பட்டு வருகிறது. ஒன்றிய அரசு தற்போது கூட்டணி தயவில்தான் ஓடுகிறது. நாம் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்று அவர் பேசினார்.
பதவியேற்பு முடிந்து முதன் முதலாக நெல்லைக்கு வந்தபோது அந்த ரயில்வே ஸ்டேஷன் அதிரும்படியாக மிக திரளாக அங்கே கூட்டத்தை பார்க்க முடிந்தது. அது நம்முடைய காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக நான் பார்க்கின்றேன். என்னை பொறுத்தவரையிலும் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பதை போன்று நம்முடைய முதற் பணி கட்சி பணியாக இருக்க வேண்டும். அதைத்தான் நாம் ஆரம்பத்திலிருந்தே செய்ய வேண்டும். வாக்குகளை சேகரித்ததற்கு பின்னால் நன்றி சொல்ல செல்வதற்கு காலதாமதமானது. அதற்கு காரணம் பாராளுமன்றத்திலே உறுப்பினர்கள் பொறுப்பேற்கின்ற நாளை மோடி அவர்கள் தள்ளி வைத்து விட்டிருந்தார்கள். இப்போது அந்த பணி முடிந்தடைந்தது. எனவே நாளை காலையில் எஸ்.ஏ. ராஜா கல்லூரியினுடைய கல்லூரி விழாவிலே என்னை அழைத்திருக்கின்றார்கள். அந்த விழா முடித்தவுடன் நாளை மதியத்திலிருந்து 18ஆம் தேதி வரையும் உங்களுடைய பகுதிகளுக்கு நான் நன்றி சொல்ல வர இருக்கின்றேன். அந்த நன்றி சொல்ல பணி முடிந்தவுடன் 22ஆம் தேதியிலிருந்து சுமார் 3 வார காலம் பாராளுமன்றம் நடைபெறும். அது முடிந்ததற்கு பின் இங்கே வந்து உங்களை சந்தித்து கட்சி வளர்ச்சிக்கான பணிகளை நாம் செய்ய வேண்டும். குறிப்பாக நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இப்போது நாம் பார்க்கின்றோம், 2 கட்சி வளர வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் ஒற்றுமையாக ஒரே தலைமையின் கீழ் சிறப்பாக செயல்பட வேண்டும். இந்த மக்கள் யாரும் எதிர்பார்க்காத விடமாக அருமைத் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் பதவியை எடுப்பாரா என்கின்ற கேள்வி இருந்த போதெல்லாம் அவர் பதவி எடுத்தது மட்டுமல்ல, மோடியை முதன் முதலாக பாராளுமன்றத்தில் பேச வைத்தார் என்பதுதான் மிகப்பெரிய செய்தி. அவரால் இருக்க முடியவில்லை, பதில் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. மத்திய அமைச்சர்கள் எல்லாம் அலறி போய்விட்டார்கள். இவரா பப்பு என்று பேசினார்கள். இன்றைய தினம் பயந்து ஓடிவிட்டார்கள். அந்த அளவுக்கு மிக வலிமையான ஒரு தலைவராக ராகுல் காந்தி உருவாகி இருக்கின்றார். வெகு விரைவில் நம்முடைய மாவட்டம் சொன்னதை போன்று 6 மாதம் அல்லது ஒரு வருடத்தில் ராகுல் காந்தி பிரதமராகின்ற நாளை நாம் காத்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதற்கு எந்த விதமான சந்தேகமே இல்லை. மோடியிடத்தில் மிக தெளிவாக சொன்னார்கள், 400 இடம் எடுப்பேன் என்று சொன்னார்கள். உங்களால் ஆட்சி அமைப்பதற்கு கூட இடம் எடுக்க முடியவில்லை. இன்று மோடியினுடைய ஆட்சி என்று பிஜேபி காரர் ஒருத்தரும் சொல்ல முடியாது. ஏன்னா மோடி ஆட்சி அமைக்கல, கூட்டணி ஆட்சி தான் இன்றைய தினம் இருக்கின்றது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஒரு தனிநபராக செய்து முடித்தார் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவருடைய கடுமையான உழைப்பு. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தனி மனிதனாக கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும், மணிப்பூரிலிருந்து மகாராஷ்டிரா வரைக்கும் சுமார் 10,000 கிலோமீட்டர் தூரத்தை நடந்து இந்த பணியை செய்திருக்கின்றார்கள். எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், மிக தெளிவாக புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், கட்சி அமைப்புகளில் மாற்றங்கள் வரும். எனவே இங்கே இருக்கின்றவர்கள், வட்டார தலைவர்களாக இருக்கின்றவர்களுக்கு நான் சொல்வதெல்லாம், அந்தந்த வட்டாரங்களுக்கு நானே நேரடியாக வரப்போகின்றேன்.